உங்களுக்கு மறக்க முடியாத அனுபவம் அப்படின்னா இந்த ஓவியத்துறையில் நீங்கள் வாங்கின அப்போ?
எங் எங்க இது இது சொல்றது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். என்னன்னா இப்போ இப்போ நாங்கள் ஒரு இப்போ இந்திய இந்தியாவிலே நிறைய இடத்துல கேம்ப் நடத்தியிருக்கோம்.
ஆ.
அங்கெல்லாம் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறப்ப நம்மளோட பீப்புள் வந்து ஒரு நல்லா இருக்கு, அழகா இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு வாய் வார்த்தையில தான் சொல்லுவாங்க. இதே நியூயார்க்ல வந்து நான் கேம்ப் பண்ணிட்டு இருக்கிறப்ப அங்க இருக்கிற அந்த பீப்புளெலாம் வந்து அப்படியே அவங்களோட எக்ஸ்பிரஷனோட வா அப்படின்ட்டு நான் பயந்துட்டேன் பின்னாடி, என்னடா சத்தம் கேட்குதுன்னு.
ம். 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 ம்.
அந்த அளவுக்கு நம்மளோட ஓவியத்து மேல அவ்வளவு அவ ஈடுபாடா.
ம்.
என்னன்னா இது அது எதனாலன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே அதோட அதை அது அது சார்ந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு.
ஆ. ஆ.
அது அவங்க எஜுகேஷன்லேயே இருக்கு.
ஆ. ஆ.
நம்ம ஊர்ல அதுதான் அதுதான் அது ஒண்ணுதான் ஒரு குறையா இருக்கு.
குறையுது.
பாராட்டுறதே வந்து முழு நிறைவோட பாராட்டுறது இல்லை, அதை கடந்து போயிடுறாங்க.
ஆ.
அது அது ஒண்ணுதான் வர வருத்தத்துரிய விஷயமா இருக்கு.
ஆ. ஆ.
இது நான் எப்போ இதை மறக்க முடியாத நினைவு ஏதாவது விஷயம் சொல்லணும்னாலும் நான் இதுதான் சொல்லுவேன்.
ம்.
ஆமாம், அதுல என்னன்னா இப்போ நாங்க வந்து வளர்ந்து வந்த விஷயத்தையோ அதெல்லாம் வந்து அது பொதுவாக எல்லாருக்கும் தெரியும், டிரான்ஸ்பரண்டான விஷயமான தானே இருக்குது நம்மளோட வளர்ச்சி என்னங்கிறது.
ம். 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 ம்.
இந்த மாதிரி விஷயத்தை தான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால தான் அதை சொன்னேன் நான்.
நீ உங்களுடைய ஓவியங்கள் எல்லாமே ம், அதுவும் தஞ்சாவூரை சார்ந்த பல கோயில்கள், அங்கே நடக்கிற நிகழ்வுகள் அந்த மாதிரியே இருக்கிறதுக்கு காரணம் ஏதாவது?
ஏன்னா நான் பிறந்து வளர்ந்தது கும்பகோணத்தில் வளர்ந்தேன்.
ம்.
கும்பகோணங்கிறது ஒரு டெம்பிள் சிட்டி.
ஆ.
நான் பள்ளிக்கூடத்துலேருந்து கிராஸ் பண்ணுறதுலேருந்து கோயிலை கிராஸ் பண்ணி தான் போகணும்.
ஆ.
அன்றாட நடக்கிற நிகழ்வுகளை வந்து நான் தவிர்க்கவே முடியாது. கோயில் சார்ந்த திருவிழாக்கள், தேர் திருவிழாக்கள், யானை ஊர்வலம், அந்த மாதிரி உற்சவ ஊர்வலம், இதெல்லாம் வந்து சிறு வயசுலேருந்தே பார்த்து பார்த்து இருந்திருக்கேன்.
ஓ. ம். ம். ம்.
பட் ஆனால் அப்போதைக்கு அது எனக்கு பெரிய இன்ஸ்பயராக ஆகலை.
ம். ஆ. ஆ.
நான் இந்த ஓவிய துறைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ கலர்ஃபுல்லான சப்ஜெக்ட், இவ்வளோ மூவ்மெண்ட் நல்லா இருக்கே, நல்ல அதில் அந்த பீப்புள் நடக்கிற நளினம், அவங்க உடுத்துற அந்த ட்ரெஸ்ஸோட அந்த கலர்ஸ் அதெல்லாம் ரொம்ப ஈர்க்க ஆரம்பிச்சதுங்க.
ம். ம். ம்.
நான் ஆரம்ப காலகட்டத்தில் லேண்ட்ஸ்கேப் தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ.
அந்த லேண்ட்ஸ்கேப்லேருந்து அப்படியே அதுக்கப்புறம் அது க்ளோஸ்அப்பாக இருக்கிற சப்ஜெக்டை போக ஆரம்பித்தேன்.
ம்.
அதுதான் இன்ன வரைக்கும் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. என்னோட ஓவியங்களை முக்கியமாக வந்து கலருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன்.
ஆ.
நல்ல பிரைட் கலராக இருக்கணும். ஏன்னா ஒருத்தவங்க வீட்டில் மாட்டிருந்தாங்கன்னா அது பத்து வருஷம் இருபது வருஷம் கூட இருக்கும்.
ம்.
அதை எப்போ பார்த்தாலுமே அது போர் அடிக்காமல் இருக்கணும்.
ம். ஆ. ஆ.
அதனால பர்பஸாக தான் நான் யூஸ் பண்ணுவேன். கலர், கான்ட்ராஸ்ட் கலர் யூஸ் பண்ணுறேன்.
ஆ. ஆ.
அது இல்லாமல் இன்னொன்று, இந்த நம்ம கோயில் நிகழ்வுகள் சப்ஜெக்ட் எல்லாமே வந்து இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்க்கவும் முடியாது, அவங்க சிறு வயசுல பார்த்துருப்பாங்க.
ம். ஆ. ஆ.
அப்புறம் இன்னொரு சில விஷயங்கள்லாம் டெய்லி லைஃப்ல நடக்கிறது, பம்பரை விடுறது, டயர் ஓட்டுறது, கிட்டிப்புல் விளையாடுறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் நான் அதிகமாக நான் செஞ்சிருக்கேன்.
ம். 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 ஆ. ஆ.
சைக்கிளில் ஒரு நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு போகிறது, இது இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் அதை பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு சின்ன வயசு ஞாபகத்தை தூண்டும்.
ஆ. ஆ. ஆ.
அந்த மாதிரி விஷயம். அது அப்படி நினைச்சு செய்யல, ஆனால் நிறையா கிளைண்ட்ஸ் அது மாதிரி என்கிட்ட சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி.
ஆ. ஆ.